வணக்கம். உடுமலைப்பேட்டையிலேருந்து மாடித்தோட்டம் இருக்கிற வேலுசாமி பேசுகிறேன். இன்னத்து டேட்டில் காலையில் அறுவடை. ஒரு அரசாணிக்காய், 3 பீக்கங்காய், 4 முள்ளங்கி, தட்டைக்காய், அவரைக்காய், ஒரே ஒரு தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம் சின்னது ஒரு 3, இது சேனக்கிழங்கு. இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க வேணும்னா, இந்த வகையான காய்கறி வந்து நம்ம உடுமலைப்பேட்டை நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்குதான்னு பாருங்கள். இது வந்து அவரை மாதிரி தான். இது வந்து இங்கிலீஷில் விங்குடு பீன்ஸ்னு இதுக்கு சொல்கிறாங்களாமா, தமிழில் வந்து இறகு பீன்ஸ்னு சொல்கிறாங்களாமா. இது வந்து சாதாரணமாக நம்ம இந்த தட்டைக்காய் அவரைக்காய் சாப்பிட்ற மாதிரி தான் இந்த இனம் சாப்பிட்றது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த காய், பீக்கங்காய் மாதிரி தான். பீக்கங்காயும் பார்த்துக்குங்க, இந்த காயும் பார்த்துக்குங்க. பீக்கங்காய்க்கு கோடுகள் நிறைய இருக்கும், இதுக்கு 4 4 கோடுகள் தான் இருக்கும். அடுத்தது வந்து பொன்னாங்கண்ணி கீரை அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. நாட்டு வல்லாரையும் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. வணக்கம்.